இதில் நான் என்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன்னா, பூரணத்தை வந்து நிறைய வச்சுட்டேன். கோதுமை மாவு குறையாயிட்டு பூரணம் நிறைய ஆகிட்டு, அதனால தான் எல்லாம் வெளியே வந்துட்டு. பூரணம் குறையா வச்சு மாவு வந்து கூட வச்சனால கொஞ்சம் இப்போ பிய்யாமல் அழகாக வந்திருக்கு. நீங்கள் நினைக்காதீங்க ஏம்மா இவ்வளோ தடியாயிட்டுன்னு. உள்ளே நிறைய மசாலா வச்சனால வெளியே கோதுமை மாவு குறையா இருக்குது, இப்படி இருக்குது.
Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? தினம் சப்பாத்தி பண்ணி பண்ணி போர் அடித்து இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் சப்பாத்தி பண்ண போகிறோம். என்ன ஏதுன்னு பார்த்துடலாமா? ஃபுல்லாக பாருங்கள். இன்னைக்கு நம்ம வீட்டில் கோபிக்கா பரோட்டா. ஓகே வாங்க, அதுக்கு என்னென்ன ஜாமான் வேணும்? சிம்பிளாக ரெண்டு மூணு பொருள் இருந்தால் அது செஞ்சிடலாம். நம்ம விருப்பம் தான் அதை எப்படி டேஸ்ட் கூட்டணும் குறைக்கணும்னு. நான் சிம்பிளான மெத்தடில் பண்ண போகிறேன். நேரமும் இல்லை எனக்கு, இப்போ அரை மணி நேரத்தில் வேலைக்கு பிறப்பணும். அந்த கணக்குப்படி செய்யப்போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு சொல்லுங்கள்.
கோஸ், கேபேஜ் எவ்வளோ எடுக்க மாட்டேன். இது பார்க்க பெருசு பெருசாக இருக்குன்னா ரொம்ப லேசாக இருக்குது. நமக்கு இது ரெண்டு போதும். இதை எந்த அளவு முடியுமோ பொடியை சாப் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணுறது ரொம்ப டைம் ஆகும். அதனால் நான் என்ன செய்ய போகிறேன்னா, இதை நல்லா கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு பொடி பொடி பொடியாக நம்ம வந்து சாப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெரிய பெரிய கஷ்டமாக போட்டிருக்கேன், போட்டுடலாம். இப்போ இந்த பட்டனை நம்ம ரைட்டில் வரக்கூடாது, லெஃப்டில் இப்படி வரணும். வந்தால் அது சூப்பராக நமக்கு பொடி பொடியாக கட்டாகி கிடைக்கும். ரிவர்ஸில் போகணும். பல்ஸ் மோடில் கொடுத்து சாப் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக நம்ம வந்து பல்ஸ் மோடில் கொடுத்து ஒன்றும் பாதியமாக நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்படி சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கடுகு, கொஞ்சமாக பெரிய ஜீரகம், கொஞ்சமாக சின்ன ஜீரகம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, புதினா, தனியா. அடுத்து அரை ஸ்பூன் ஓமம், ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு. இப்போ நல்லா கொஞ்சம் இதை மசாலா வதக்கிக்கலாம். முட்டைக்கோஸ் நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சுவைக்கேற்ற உப்பு இப்போ நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், தனியா பவுடர், ஜீரகத்தூள், காரத்துக்கு மிளகாத்தூள், கலருக்கு கொஞ்சம் காஷ்மீரி மசாலா, ஒரு பிஞ்ச் கரம் மசாலா. இது ஹை ஃப்ளேமில் வச்சு ரொம்ப குக் பண்ண வேண்டாம். இந்த மசாலாவோட லேசாக நம்ம போட்டிருக்க இஞ்சி ஸ்மெல் மட்டும் போனால் போதும். ஏன்னா திருப்பி நம்ம ஸ்டஃபிங் பண்ணி நம்ம சப்பாத்திக்குள்ளே வேக வைப்போம்ல, இது லேசாக அந்த தண்ணி கொஞ்சம் வத்து வ வத்தி வந்தாலே நமக்கு மசாலா ரெடி ஆயிரும். நம்ம இப்படி சாப்போஸ் நம்ம ஸ்டஃபிங் ரெடி ஆகிட்டு தண்ணி நல்லா வற்றிட்டு நம்ம போட்ட இஞ்சி மசாலா அதோட ஸ்மெல்லாம் போயிட்டு இப்போ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய், உப்பு, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவில் எண்ணெய் எதுக்கு ஊற்றுனேன்னா, நம்ம கோபி பரோட்டா சுட்டு வரும்போது நல்லா க்ரன்ச்சியாகவும் நல்லா முறுமுறுப்பாகவும் சாஃப்டாக ரொம்ப நல்லா வரும். க்ரன்ச்சி கலந்த ஸ்டாப்பாக வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை நம்ம ஊற்றி தெளித்து பிசைஞ்சிக்கலாம் மாவை. இது ரொம்ப தண்ணி வந்து மா மாவு வந்து தண்ணி மாதிரி ஆகக்கூடாது. நல்லா அந்த பூரி பதத்துக்கு கட்டியாக வரும். பாருங்க, இந்த அளவுக்கு டைட்டாக பிசைஞ்சிக்கிட்டேன். நம்ம விரல் வச்சு அமுங்கும் போது ஃபோர்ஸ் பண்ணி அமுங்கணும். அப்போ தான் வந்து இந்த பரோட்டா நல்லா வரும். ஃபஸ்ட்டு சப்பாத்திக்கு மாதிரி நம்ம லூஸாக பிசைஞ்சிட்டோன்னா அது வந்து ஸ்டஃபிங் வெளியே வந்துடும். இப்போ இவ்வளோ மாவு எடுத்துக்கலாம். காஞ்ச மாவில் நல்லா அப்படியே டிப் பண்ணிக்கலாம். இதை வச்சுக்கிட்டு கையால் நல்லா அமுக்கி விட்டுட்டு பின்ன நம்ம ஸ்டஃபிங் செஞ்சு ஸ்டஃபிங் எடுத்துட்டு வச்சு இதை நாலா பக்கமும் இப்படி உருண்டை பிடிச்சிக்கலாம். எனக்கு இப்போ ஒரு கையால் இப்படி லைவ் காட்ட முடியல, கேமரா பிடிச்சிட்டு கேமரா ஸ்டாண்ட் உடஞ்சிட்டு, அதனால் எனக்கு இது டைரெக்டாக காட்ட முடியாது. இதை நான் வந்து நல்லா ஃபோல்டு பண்ணிக்கிறேன். நான் பாருங்கள், இப்படி மூட்டை மாதிரி கட்டிட்டேன். இப்போ இது இந்த பக்கம் நல்லா அப்படி அமுக்கி விட்டுட்டு இந்த ஸ்டஃபிங் எதுவும் வெளியே வராத அளவுக்கு அமுக்கி விட்டுக்கணும். இப்போ கொஞ்சமாக இந்த காஞ்ச மாவில் வச்சு நல்லா ஃபஸ்ட்டு எந்த பக்கம் நம்ம மூட்டை கட்டணுமோ அந்த பக்கத்தை கீழே வச்சு அந்த காஞ்ச மாவு நல்லா அமுக்கி விட்டுறணும். கட்டையில் வச்சுட்டு கொஞ்சமாக அது மேலே காஞ்ச மாவை தூத்தி விட்டுறலாம். நான் உங்களுக்கு யாருக்குமே கற்றுக் கொடுக்க வரல. என் வீட்டில் நான் என்ன செய்கிறேன், எப்படி செய்கிறேன், எனக்கு தெரிஞ்சு நான் செய்கிறேன். நீங்கள் யாருமே நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க நினைக்காதீங்க. நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன், நான் எப்படி செய்கிறேன், அதை தான் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? ரொம்ப லேசாக போடலை, நல்லா தின்னாக போடுறேன். நல்லா உப்புன்னு பூரி மாதிரி உப்பி வரும். உள்ளக்க ஸ்டப்பிங்கும் நிறையா இருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். ரொம்ப மெலுசாக தே தேய்ச்சா வந்து மசாலா பூரெல்லாம் வெளியே வந்துட்டு எனக்கு பக்கம் நல்லா வெந்துட்டு மாற்றி போட்டுடலாம். எனக்கு வந்து இப்படி காஞ்ச மாவு அதிகமாக இந்த பக்கத்தில் போட்டனால கீழே வந்து இந்த காஞ்ச மாவெல்லாம் கருக ஆரம்பிச்சிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் அந்த பக்கம் கருகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இந்த மாதிரி பரோட்டாலாம் பண்ணும்போது கொஞ்சம் ரெ ஒரு ஸ்பூன் எண்ணெய் நம்ம தாராளமாக ஊற்றுனா நல்லா முறுமுறுன்னு வரும். நிறைய பேர் நல்லா அழகாக பண்ணுவாங்க. நானும் அதை நினச்சி தான் பண்ணேன். ஆனால் அது நமக்கு பூரணம்லாம் கொஞ்சம் வெளியே வர்ற மாதிரி ஆகிட்டு, வெளியே வர்ற மாதிரிலாம் வந்துட்டு நமக்கு எது பண்ணாலுமே செட் ஆகிறதில்ல. வாழ்க்கையும் அப்படி தான், எதுவும் செட் ஆக மாட்டேக்கு. இந்த பரோட்டாவும் நம்ம சொல் பேச்சு கேட்க மாட்டேக்கு. சரி இருக்கட்டும், நம்ம பிச்சி தானே சாப்பிட போகிறோம். இது கொஞ்சம் தடியாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மசாலா மட்டும் வெளியே வராமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். பக்கம் இதில் நான் என்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன்னா, பூரணத்தை வந்து நிறைய வச்சுட்டேன். கோதுமை மாவு குறையாயிட்டு பூரணம் நிறைய ஆகிட்டு, அதனால தான் எல்லாம் வெளியே வந்துட்டு. பூரணம் குறையா வச்சு மாவு வந்து கூட வச்சனால கொஞ்சம் இப்போ பிய்யாமல் அழகாக வந்திருக்கு. நீங்கள் நினைக்காதீங்க ஏம்மா இவ்வளோ தடியாயிட்டுன்னு. உள்ளே நிறைய மசாலா வச்சனால வெளியே கோதுமை மாவு குறையா இருக்குது, இப்படி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், பூரணம் ஒன்றும் வெளியே வராமல் குறைய பூரணம் வச்சனால நல்லா கரெக்டாக வந்துட்டு. ஃபஸ்ட்டு நான் நிறைய பூரணம் வச்சனால எல்லாம் வெளியே வந்துட்டு இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அழகாக வந்திருக்கு பரோட்டா. கொஞ்சம் கூட பூரணம் வெளியே வரல.
ஃபஸ்ட்டு சொதப்பும், அதுக்கப்புறம் சொதப்பாது. இதனால் நல்லா கொஞ்சம் ஆயில் விட்டு விட்டு நல்லா நம்ம குக் பண்ணால் நல்லா க்ரன்ச்சியாகவும் வரும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நமக்கு எதுவுமே வேண்டாம் பெருசாக. காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, பின்ன நைட்டு டின்னருக்கு, குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்லாம் கொடுத்து விட்டு அவ்வளோ அழகான நல்லா கொஞ்சம் க்ரன்ச்சியாக வேக வைக்கணும். டைம் எடுக்கு, நல்லாவே டைம் எடுக்கு. அவசர நேரத்தில் இதெல்லாம் நம்ம செய்கிறது ரொம்ப கஷ்டம். அவ்வளோதான், நம்ம மேத்திக்காய் பரோட்டா ரெடி. மேத்தி பரோட்டா சொல்லிட்டேன், மேத்தி பரோட்டா இல்லை, கோபி பரோட்டா ரெடி. முட்டைக்கோஸ் பரோட்டா, கேபேஜ் பரோட்டா பாருங்கள் எப்படி சூப்பர் சூப்பராக வந்துருக்கு பாருங்க. ஒன்று சாப்பிட்டாலும் வயிறு கம்முன்னு இருக்கும். குடும்பத்தில் நம்ம கோபி பரோட்டா கொஞ்சம் மக்கர் பண்ணாலும் போக போக அப்படியே சூப்பராக வந்துட்டு சொல்லுவாங்களா, பார்த்த உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும், பார்க்க பார்க்க நம்ம பேச்சு கேட்குற மாதிரி அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இது ஃபஸ்ட்டு பண்ணது பிஞ்சு போனது. அதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நீங்களுமே பயப்படாமல் பண்ணுங்கள். ஒன்று ரெண்டு தான் நமக்கு கொஞ்சம் மக்கர் பண்ணும், அதுக்கப்புறம் சூப்பராக சூப்பர் வந்துடும். ஏன்னா சப்பாத்தி பண்ணுற மாதிரிலாம் கொஞ்சம் நல்லாவே டைம் எடுக்கு. இதுக்கெல்லாம் வீட்டில் இருந்து அமைதியாக பொறுமையாக செய்யணும். இந்த மாதிரி வேலைக்கு அவசர அவசரமாக போகிற நேரத்தில் செஞ்சால் இந்த மாதிரி தான் ஆகும், சொதப்பும். பாருங்கள் எந்த அளவு நல்லா புள்ளி வந்துருக்கு பாருங்கள், நல்லா பொங்கி வருது பாருங்கள். சரி ஃப்ரெண்ட், இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. எனக்கு உங்கள் ஆதரவு வேணும். இது பிஞ்சு போனது எனக்கு, பிய்யாதது மற்றவங்களுக்கு. மீண்டும் நான் இதே போல் ஒரு நல்ல இந்த மாதிரி சொதப்புற வீடியோவில் நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தது thank you very so much. Tata, bye bye, love you. மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். கோவப்பட்டுறாதீங்கப்பா, மூஞ்சி காட்டாமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா. நீங்கள் யாரும் கோவப்படக்கூட மீண்டும் வந்துட்டேன். பண்ணுறது இது சமையல் பண்ணுறது பெருசு இல்லை. இதை கண்டிப்பாக நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி காட்டணும். இந்தாங்க, நீங்கள் ஒரு வாய் சாப்பிடுங்க, நான் ஒரு வாய். நம்ப மாட்டீங்க, சூடாக இருந்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஆறி போச்சு இருந்தாலும் டேஸ்ட்டு பார்க்க கசா முசான்னு வந்திருந்தாலும் சைஸ் வித்தியாசம் இருந்தாலும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூடாக இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். இது கூட சாப்பிட்றதுக்கு தயிர் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் நான் இப்போ தயிர் சாப்பிட மாட்டேன். ஏன்னா இப்போ தான் நமக்கு ஒரு அளவாக ஏழரை எட்டரை எட்டே முக்கால் சளி தலைவலி காய்ச்சல்லாம் போயிருக்கு. மீண்டும் இதை சாப்பிட்டு நமக்கு போன மச்சான் திருப்பி வ கூப்பிட்ட மாதிரி மச்சான் நம்மள்ட்ட விட்டுக்கிட்டா போக மாட்டேன். அதனால தயிரை வந்து நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். காக்கில தயிர் வாங்கிட்டு வந்தேன். நம்ம பெருசு நல்லா நாலு பரோட்டாவும் கொஞ்சம் தயிரும் சாப்பிட்டுட்டு மூச்சு விட முடியாது படுத்து கிடக்கு மலைப்பாம்பு மாதிரி. நீங்கள் யாரும் தப்பாக நினைக்காதீங்க, இவரை நான் அடிக்கடி இப்படிலாம் சொல்கிறேன்னு. ஒரு குடும்பம்னா சுவாரஸ்யம், சண்டை, கோபம், வருத்தம், காமெடி இருக்கணும் பார்த்தீங்களா. அதனால என் வீடியோவில் சப்புன்னு இருந்தால் அப்பப்போ இவரை என்ன நான் கலாய்ப்பேன். ஆனால் இவரை நான் உண்மையில ரொம்ப லவ் பண்ணுறேன், அவரும் என்னை லவ் பண்ணுறாரு, புரிஞ்சுக்கங்க சரிங்களா.
சிலவங்க நினைக்கலாம் புருஷனுக்கு சோத்தையை போட்டுட்டு மலைப்பாம்பு செனை பண்ணி சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க. சும்மா ஜாலிக்கு கிண்டலுக்காக, ஒரே மாதிரி இருக்கக்கூடாதுல்ல, அதனால தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பரோட்டா வந்து ரொம்ப டேஸ்டியாக ஆறுனாலுமே அதோட மனம் குணம் கொஞ்சம் கூட மாறலை, ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் மூஞ்சியை காமிச்சிட்டேன்ல, இப்போ கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதை போல் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். இதுவரையும் பொறுமையாக பார்த்தது thank you very so much. முதல் முறை பார்க்குற மாதிரி என்ன செய்யணும், நம்ம மலைப்பாம்புக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணணும். பாய்.